இளைஞராக இருக்கிறாரே, இவர் இவ்வளோ பிள்ளைங்களுக்கு திரிகடுகத்தை பற்றி பேச முடியுமா என்று நினைத்தேன். வாசித்து அதை மற்றவருடன் எடுத்துரைப்பதற்கு வயது முக்கியமில்லை, முயற்சியும் ஈடுபாடும் போதும் என்பதை நிரூபித்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து ஒரு திரிகடுகத்தை பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. இப்ப எனக்கு குயிக்கா பாய்ஸ்ல இருந்து யாராவது வந்து இந்த திரிகடுகத்துல what was a catchy point, இந்த ஆரேஷன்ல இருந்து உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது, என்ன தெரிஞ்சது ஒருத்தவங்களும், கேர்ள்ஸ்ல இருந்து ஒருத்தவங்களும் சொல்லணும் சீக்கிரமா. குயிக். யா,
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் கூற வந்ததற்கு தொடங்குகிறேன்.
வயர் சரியா இருக்கா பாரு.
நம்ம அண்ணன் இன்னைக்கு நிறைய விஷயம் சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, நம்ம யார்கிட்டயும் தற்பெருமை இருக்கக்கூடாது, நம்ம பெருமையை நம்மளே உயர்த்தி காட்டிக்கக்கூடாது, எல்லாத்து மேலேயும் ஆசைப்படக்கூடாது, நமக்கு எது தேவையோ அது மேலே மட்டும் ஆசைப்படணும், பணிவு இல்லாமல் யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. அது ரொம்ப பிடிச்சது. இன்னும் ஒன்றே விஷயம் பிடிச்சி இன்னும் மற்றொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்பினோர் கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி என்றும் உன்னை கைவிடாது என்று கூறினாங்க. அது ரொம்ப பிடிச்சது. உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன்.
Nice, it was good feedback. One from girl side, quickly. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய மூன்று குவாலிட்டிஸ ரொம்ப அழகா தர்ஷன் சொல்லிட்டு போனா. The first one என்னன்னா, நமக்கு எல்லாம் தெரியும், இன்னும் நம்ம என்னைக்குமே படிக்கிறத நிறுத்திடக்கூடாது. செகண்ட் ஒன், கோபப்படக்கூடாது. தேர்ட் ஒன், எல்லாத்து மேலேயும் ஆசைப்படக்கூடாது. எது நமக்கு வேணுமோ, எது நமக்கு தேவையோ அது மேல மட்டும் ஆசைப்படணும். இது மூணு இருந்தாதான் நீங்க வளர்ந்துகிட்டே இருப்பீங்கன்னு நம்ம சீஃப் கெஸ்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திரிகடுகம் செய்யுள அழகா வந்து சொல்லிட்டு போனா. One from girls side.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். ஸ்ரீ சார் சொன்னதுல எனக்கு வந்து என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, படிச்சா எந்த லெவலுக்கு வந்து நம்மளால போக முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேட்டா ஆஹ் மிளகு துப்ளி அதை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. மிக நல்லா இருந்தது. நன்றி.
சுக்கு, மிளகு, திப்பிலி, அந்த மூன்று செய்தியும் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. So was it interesting? Did you learn something better? அந்த இன்னைக்கு என்ன ரொம்ப சத்தம் குறைவா இருக்கு? இன்னைக்கு உங்களோட ரெகுலர் ஸ்பீக்கர் இல்லைன்னா இன்னைக்கு ஷட் டவுன். இன்னைக்கு அப்படிதான் நம்ம ஒரு ஸ்பீக்கரை வச்சுதான். பட் எது இருந்தாலும் we should be able to do. இது இல்லைன்றதுக்காக நம்ம எதையுமே நிறுத்தக்கூடாது. That quality must be there. Okay? So அந்த புக்கோட பேர் என்ன? நல்ல சத்தமா, திரிகடுகம். சரியா? இது எந்த நூல்ல ஒண்ணா வருது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதோட காலம் என்ன? இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டுக்குள்ள. இதோட ஆசிரியர் யாரு? நல்லாதனார். இதோட ஆசிரியர் பேர் என்ன? அது எப்பொழுதும் என்ன, எத்தனை செய்திகளை சொல்லும்? மூன்று செய்திகள். இன்னைக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சா? மிக அழகாக தெரிந்து கொண்டோமா? அப்ப நம்ம நம்மளோட சீஃப் கெஸ்டுக்கு சிவ மாதவன் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுத்துருவோம். Yes. So thank you very much. இப்ப இந்த vote of thanks சொல்றதுக்கு கீதா மிஸ் அவர்களை வேகமா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். And sixth, eighth standard and ninth standard, you can come and occupy in a line quickly. பட்டயமும் பொன்னாடையும் அணிவிக்கப்படுகிறது. ஒரு பெரிய கிளாப்ஸ். நன்றியுரை பை கீதா மிஸ்.
இப்பள்ளியின் சார்பாக தேசத்தை காத்தல் செய் Vivekabharathi அக்குழுவிற்கு அந்த குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றி. நிறைய செய்திகளை அறத்துடன் வளர்ந்து கொண்டிருக்கும் எங்கள் மாணவர்களுக்கு மேலும் மெருகூட்டும் விதமாக பல நூல்களை பற்றிய தெளிவான செய்திகளை கொடுத்து கொண்டிருப்பதற்கு மிக்க நன்றி. படிப்பது என்பது, கல்வி என்பது படிப்பதற்காக மட்டுமல்ல, அறிந்து கொள்வது என்பதை தெளிவாக கூறி கல்வியின் முக்கியத்துவம், கல்வி செல்வத்தை எதனாலும் யாராலும் அழிக்க முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாத முடியாத செல்வம் என்று தெளிவாக வழங்கியதற்கு எங்கள் பள்ளியின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.